ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி சூப்பரான சின்ன வெங்காயம் சட்னி தாங்க பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த சின்ன வெங்காயத்தில் வச்சு செஞ்ச சட்னி இது வந்து எப்படி செய்யலாம்னா, இதுக்கு வந்து இன்றைக்கி ஒரு இருபத்தஞ்சு சின்ன வெங்காயம் சாம்பார் வெங்காயம் எடுத்துக்கிட்டு அதை வச்சு தாங்க இந்த சட்னி செஞ்சுக்க. இட்லி dosa எல்லாத்துக்குமே சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். இதுக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு சின்ன கோலி குண்டு அளவுக்கு புளி, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு அஞ்சு வரமிளகா, ரெண்டு கொத்து கறிவேப்பிலை, அவ்வளோதாங்க இதுக்கு தேவை. இதுக்கு வந்து ஒரு கடாய் எடுத்துக்கலாம். கடாயில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெயை ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடாயிட்ட பின்னாடி ஒரு அஞ்சு வரமிளகாவும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா அஞ்சு வரமிளகா வறுத்து ஓரமாக ஒரு ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கிட்டு அதோட வந்து அதே கடாயில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு உளுந்தம்பருப்பு நல்லா வறுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. உளுந்தம்பருப்பு தீஞ்சிராமல் பார்த்துக்கோங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுக்கணும் உளுந்தம்பருப்பு. இந்த சட்னிக்கு ரொம்ப டேஸ்ட் கொடுக்குறதே இந்த உளுத்தம்பருப்பு தாங்க. கண்டிப்பாக இதை ஸ்கிப் பண்ணாமல் இதை போட்டுக்கோங்க. இது நல்லா கலர் சேஞ்ச் ஆகட்டும். நல்லா நல்லா சூப்பரான ஸ்மெல்லு ஒன்று வரும். அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. இது நல்லா வறுபட்ட பின்னாடி அதே பவுலில் நம்ம எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா வர மிளகா, அதையும் இது இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சிட்ட பின்னாடி அதோட வந்து இருபத்தஞ்சி சாம்பார் வெங்காயம் சொல்லியிருந்தியால அதை வந்து இதில் போட்டுக்கலாம். அப்படி நம்மள்ட்ட சாம்பார் வெங்காயம் இல்லாட்டிக்கு பெரிய வெங்காயம் போட்டு செ செஞ்சுக்கோங்க. இதையும் நல்லா வந்து வறுத்துட்டு ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் நல்லா போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வந்து வறுத்துட்ட பின்னாடி ஒரு சின்ன சைஸ் தக்காளி அதையும் இதோட கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் உப்பு உப்பு போட்டோம்னா சீக்கிரம் தக்காளி வெங்காயம் வதங்கும். அதோட இதையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே சூப்பராக வதங்கிடும். அதோட ஒரு சின்ன கோழி குண்டு சைஸ் புளி இதோட சேர்த்துக்கிட்டு இப்போ ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா வந்து நல்லா சூடெல்லாம் நல்லா ஆறிட்டும். ஆறிட்ட பின்னாடி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சின்ன மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது நல்லா அரைச்சிக்கலாம். இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நல்லா அரைச்சாச்சு. அதோட இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ஒரு அரை டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்தம் பருப்பு ஒரு டீஸ்பூன் போட்டுட்டு ஒரு வரமிளகா ஒரு கொத்து கருவேப்பிலையை நல்லா போட்டு பொரிச்சிட்டு இதோட சேர்த்துக்கிறலாங்க. இந்த சட்னியோட தோசையை சுட சுட சுட்டுட்டு இதோட தொட்டு சாப்பிட்டு பாருங்களேன், வேற லெவலில் இருக்கும் இந்த சட்னி. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணுங்க.